இப்போ ஜின்கள் வாழக்கூடிய இடங்கள் என்ன? எந்தெந்த இடத்துலலாம் ஜின்கள் வாழும்? இப்போ நம்ம எங்கே வாழ்கிறோம்? நம்ம நம்ம வீடுகள் இருக்கேன்ல. இப்போ ஜின்கள் வந்து எங்கே வசிக்கும்? அந்த ஜின்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் என்ன? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி, முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஜின்கள் பாலைவனங்கள்ல இருக்கும். எங்க இருக்கும்? பாலைவனங்கள்ல ஜின்கள் என்ன செய்யும்? வாழும். அதே நேரத்துல இந்த யாருமே இல்லாத காலி கிரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, யாருமே இல்லாத வண்ணாந்தர காடுன்னுவாங்க, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இடங்கள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கக்கூடிய இடமாக அதை ஆக்கிக்கொள்ளும். அடுத்து பொந்துகள், பொந்து பார்த்துருப்பீங்க, அந்த பொந்துகளில் ஜின்கள் வசிக்கும். அடுத்து சில ஜின்கள் வந்து வீடுகளில் வசிக்கும். நம்ம வசிக்கக்கூடிய வீடுகளே ஜின்கள் இருக்கும். அது எப்படிப்பட்ட வீடுகளை தேர்ந்தெடுக்கும்னா, குப்பையும் கூலமாக இருக்கும் தெரியுமா? சில வீடுகள்லாம் போனால் அந்த வச்ச இடத்துலயே சில பாத்திரங்கள் வச்ச மாதிரியே இருக்கும். பாத்திரங்கள் சரியாக கழுவ மாட்டாங்க, துணிகளை போட்ட இடத்துல போட்ட மாதிரியே இருக்கும், சாப்பாடு தட்டு கழுவாமல் இருக்கும். இப்படி வீடு குப்பையும் கூலமாக கிடக்கும், அசிங்கமாக கிடக்கும், அசுத்தமாக கிடக்கும். ஒரு சாம்பார் கொட்டினா கூட, ஒரு டீ கொட்டினா கூட அதை கூட துடைக்க மாட்டாங்க. அவ்வளோ கேவலமாக வீட்டில் வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட வீடுகளில் ஜின்கள் வந்து குடியிருப்பதற்காக அது தேர்ந்தெடுத்து கொள்ளும். அசுத்தமாக கேவலமாக குப்பையும் கூலமாக இருக்கக்கூடிய வீடுகள் என்ன செஞ்சிடும்? ஜின்கள் உள்ளே வந்துடும். அப்படிப்பட்ட வீடுகளில் முசீபத்துகள் வரும், பிரச்சனைகள் வரும், புதிய புதிய கஷ்டங்கள் என்ன செய்யும்? அந்த ஜின்கள் மூலியமாக ஏற்படும். இப்போ வீடுகளை வந்து சுத்தமாக நம்ம வச்சுக்கணும். நிறைய பேர் பாருங்கள், வெளியில் வரும்போது டிப்டாப்பாக வருவாங்க, ஆனால் வீடு அவ்வளோ கேவலமாக இருக்கும், குப்பைகளாக இருக்கும், ரொம்ப அசுத்தமாக இருக்கும். நிறைய பேர் வெளியே வரும்போது டிப்டாப்பாக இருக்காங்க, ஆனால் வீடு அசிங்கமாக வச்சுக்கிறாங்க. பெரிய பணக்காரராக இருப்பார், பெரிய அதிகாரத்தில் இருப்பார், ஆனால் வீட்டை போய் பார்த்தா அவ்வளோ குப்பையாக இருக்கும், அவ்வளோ கேவலமாக இருக்கும். வீடுகளை நம்ம அசிங்கமாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, வீடுகளை கேவலமாக வச்சுக்கிட்டா, வீடுகளை குப்பை மாதிரி வச்சுருந்தா அந்த வீடுகளில் ஜின்கள் வசிக்கிறதற்காக தேர்ந்தெடுத்து கொள்ளும். ஜின்கள் அந்த வீட்டுக்கு என்ன செய்யும்? வரும் என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு, முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அடுத்து சில இமாம்கள் சொல்கிறாங்க, சில இமாம்கள் சொல்கிறாங்க ஜின்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்றத பற்றி சொல்லும் பொழுது, இருட்டான இடங்கள், எந்தெந்த இடம்லாம் இருட்டாக இருக்கோ அந்தந்த இடங்கள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அடுத்து பாலடைந்த இடங்கள், பாலடைந்த பங்களா, பாலடைந்த பில்டிங், நூறு வருஷம் இரநூறு வருஷம் யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் யாருமே இருக்க மாட்டாங்க. பாலடைஞ்ச பில்டிங், பாலடைஞ்ச பங்களாக்கள்ல என்ன வரும்? ஜின்கள் அந்த இடத்துல தேர்ந்தெடுத்து வசிக்குது. அடுத்து கட்டிடங்கள், அதாவது பாலடைஞ்ச கட்டிடங்கள், அங்கே ஜின்கள் என்ன செய்யும்? வசிக்கும். அடுத்து பராமரிப்பு இல்லாத கிரவுண்டு, மைதானங்கள். சில கிரவுண்டெல்லாம் பார்த்தா யாருமே பராமரிக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டா, யாரும் வந்து விளாடவும் மாட்டான், குப்பையும் கூலமாக கிடக்கும். அந்த மர இலைகள்லாம் அப்படி விழுந்து கிடக்கும். அதை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இடங்களை என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அதுபோல் அடர்ந்த காடுகள், அடர்ந்த காடு, சும்மா சாதாரண காடு கிடையாது, அடர்ந்த காடாக இருக்கும். அந்த காடுகளை ஜின்கள் என்ன செய்யும்? வசிக்கும். அதுபோல் பாலைவனங்கள், பாலைவனங்கள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அடுத்து மலைகள், ஹில்ஸு, மலைப்பகுதிகள், அந்த பகுதிகளை ஜின்கள் தேர்ந்தெடுத்து என்ன செய்யும்? வசிக்கும். அடுத்து ஓடைகள், நம்ம ஆறு பார்க்குறோம்ல, ஆறு, நதி, இது மாதிரி ஓடைகள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அதான் வந்து நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, பன்னிரெண்டு மணி உச்சி வெயில் என்ன செய்யாத, போய் ஆற்றுல குளிக்காத, மகரிபுடி நேரத்தில் குளிக்காதன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, இன்ஷால்லா பின்னாடி நம்ம பார்ப்போம். இதுக்கெல்லாம் ஒரு காரணங்கள் இருக்குது. பெரியவங்க என்ன சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். நம்ம அதை மூட நம்பிக்கைன்றது எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. பல விஷயங்கள் மூட நம்பிக்கையாக இருந்தாலும் ஆனால் சில விஷயங்கள் வந்து அது உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்போ வந்து ஓடைகள் ஓடைகள், நதிகள், ஆறுகள், இந்த இடங்கள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அடுத்து மையவாடிகள், மையவாடிகள் எங்கே இறந்தவங்களை அடக்கம் பண்ணுவாங்கல்ல, அந்த மையவாடிகள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அடுத்து பாழடைந்த பள்ளிவாசல், சில பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகையே நடக்காது, ரொம்ப நாளாக பாழடைஞ்சு அப்படியே கிடக்கும். இது போன்ற பாழடைந்த பள்ளிவாசல் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். அடுத்து கிணறுகள், கிணத்துல என்ன செய்யும்? ஜின்கள் இருக்கும். அதான் நேரங்கெட்ட நேரத்தில் போய் கிணத்துல குளிக்கக்கூடாது. பன்னிரெண்டு மணிக்கு மகரிபுடைய நேரத்தில் ஜின்கு அந்த ஜின்கள் வெளியேறக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம பாட்டு கிணத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தால் கிணத்துல உள்ளே இழுத்துரும் ஜின்கள். நிறைய பேருக்கு அப்படி மவுத்தெல்லாம் வந்திருக்கு. நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய உங்கள் உங்கள் ஊரில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்போ வந்து பன்னிரெண்டு மணி வெயில்லையோ அல்லது உச்சி அந்த ஜின்கள் வெளியேறக்கூடிய நேரங்கள்னு சில நேரங்கள் இருக்குது. அது பன்னிரெண்டு மணி உச்சி வெயிலில் வரும். அதுபோல் மகரிபுடைய நேரத்தில் என்ன செய்யும்? வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்காங்க அதெல்லாம். அப்போ இந்த நேரங்களில் வந்து கிணறுகளில் குளிக்கிறது, கிணறுகளை நம்ம வந்து நீச்சல் அடித்து குளிக்கும் போது அந்த கிணறுகளில் உள்ள ஜின்கள் வந்து நம்மளை தீண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கிணறுகளில் ஜின்கள் வசிக்கும். அடுத்து வந்து கடல், கடல்கள் என்ன செய்யும்? ஜின்கள் வசிக்கும். நடு கடலில் பார்த்தா ஜின்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து வயல்வெளிகள், வயக்காடு, வயக்காட்டில் என்ன செய்யும்? ஜின்கள் அதிகமாக வசிக்கும். அடுத்து வந்து சுரங்கங்கள், சுரங்கங்களில் ஜின்கள் இருக்கும். அடுத்து பொந்துகள், நிறைய பொந்துகளை பார்ப்பீங்க. சின்ன பொந்தாக இருந்தாலும் சரி, அது மலைகளில் பெரிய பெரிய புதர்கள் பொந்துகளாக இருந்தாலும் சரி, அங்கேயும் ஜின்கள் வசிக்கும். அடுத்து நம்ம வீட்டு மொட்டை மாடி, நைட்டு நேரத்தில் பன்னிரெண்டு மணி உச்சி வெயிலில் வீட்டு மொட்டை மாடிகள்லாம் நம்ம போகக்கூடாது. இந்த மொட்டை மாடிகள் என்ன செய்யும்? ஜின்கள் என்ன செய்யும்? கண்டிப்பாக வசிக்கும். அடுத்து மரங்கள், மரங்கள்லாம் சாதாரண மரம் கிடையாது, பெரிய பெரிய மரங்கள். இப்போ சின்ன மரங்கள்லாம் ஜின்கள் கூடியிருக்காது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரமாக இருக்கும், பெரிய வேப்ப மரமாக இருக்கும், இப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்க்கவே என்னடா இவ்வளோ பெரிய மரமா அப்படின்ட்டு நமக்கே தோணும். அப்படிப்பட்ட மரங்கள்ல என்ன செய்யும்? ஜின்கள் கண்டிப்பாக குடியிருக்கும். அடுத்து குகைகள், மலைகளில் குகைகள் இருக்குல்ல, அந்த குகைகளில் ஜின்கள் இருக்கும். அடுத்து விலங்குகள் அடைக்கப்படும் இடம், மாட்டுக்கொட்டாய், ஆட்டுக்கொட்டாய். ஏன் அங்கே ஜின்கள் அதிகமாக இருக்கணும்னா அந்த ஜின்களுடைய உணவு வந்து இந்த சாணம், நஜீஸு, எலும்பு, இதுதான் ஜின்களுடைய உணவு. அதனால் வந்து மாடு அடைக்கக்கூடிய இடம், வீட்டில் ஆடு அடைக்கக்கூடிய இடம், கோழி அடைக்கக்கூடிய இடம், இந்த இடங்களில் வந்து ஜின்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கோ அங்கே ஜின்கள் என்ன செய்வாங்க, குடியிருப்பாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து அசுத்தமான நஜீஸான இடங்கள், எந்த இடத்துல அசுத்தம் இருக்கோ, எந்த இடத்துல நஜீஸுகள் குப்பை கூலமாக இருக்கோ அந்த இடங்கள் என்ன செய்யும், ஜின்கள் இருக்கும். குறிப்பாக நம்ம வீட்டில் பாத்ரூம், குளிக்கிற பாத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது மலஞ்சலம் கசி கழிக்கக்கூடிய மோஷன் போகக்கூடிய பாத்ரூமாக இருந்தாலும் சரி, அங்கேயும் என்ன செய்யும், ஜின்கள் இருக்கும். அப்போ இது நான் மேலே சொன்னேன்ல, இது எல்லாம் இமாம்களுடைய கருத்து. இந்த இடங்கள் எல்லாம் ஜின்கள் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கும் அப்படின்றத நம்ம விளங்கிக்கணும். அப்போ ஜின்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் என்னன்றதை நம்ம பார்த்துக்கிட்டோம்.